கண்ணியத்திற்குரியவர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நரகத்தில் கொடுக்கக்கூடிய குறைந்தபட்ச தண்டனையை பற்றி இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவில் பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நரகத்தில் கொடுக்கக்கூடிய தண்டனை அனைத்தும் மிக கடுமையானது. அந்த தண்டனைகளிலே மிக குறைந்த தண்டனை எதுன்னா நெருப்பினால் ஆன செருப்பு வந்து அணிவிக்கப்படும். அந்த செருப்பில் இருக்கிற வெப்பம் தாங்க முடியாமல் அதை அணிந்தவருடைய மூளை வந்து கீழே உருகி ஊற்றுமா. அந்த அளவுக்கு அந்த செருப்பில் வந்து வெப்பம் அதிகமாக இருக்கும். நரகத்தில் உள்ள குறைந்த அளவு தண்டனையே இவ்வளவு மோசமானதுன்னா மற்ற தண்டனைகளை நினச்சி நம்ம அல்லாஹ் தாலா கிட்ட நம்ம செஞ்ச பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்டு சொர்க்கத்தை அடைய அதிகமாக நன்மைகள் செய்யக்கூடியவர்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தாலா நமக்கு சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி சொர்க்கத்திலே சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் நுழையக்கூடிய பாக்கியத்தையும் நரகத்தை ஹராமாக்கப்பட்டவர்களாகவும் சொர்க்கத்திலே உள்ள அனைத்து வளங்களையும் அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹு தாலா உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன்.